பிரியமானவர்களே, ஒரு நாளில் நம்மை புகழும் மக்களின் வாய் அடுத்த நாளில் நம்மை தூஷித்து தூற்றும். இதுதான் மனிதரின் இயல்பாக நாம் காண முடிகிறது. ஆவிக்குரிய வாழ்வில் மக்களை சார்ந்து வாழாமல் ஆண்டவரை மட்டும் நாம் சார்ந்து வாழ்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் முதல் 22ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். இப்படி அவர்கள் சொல்லியும் தங்களுக்கு ஜனங்கள் பலியிடாதபடிக்கு அவர்களை அமர்த்துகிறது அரிதாயிருந்தது. பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லெறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியிலே இழுத்து கொண்டு போனார்கள். சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தான். மறுநாளில் பர்னபாவுடனே கூட தெர்பைக்கு புறப்பட்டு போனான். அந்த பட்டணத்தில் அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகரை சீஷராக்கின பின்பு லீஸ்திராவுக்கும் இக்கோனியாவுக்கும் அந்தியோகியாவுக்கும் திரும்பி வந்து சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த பகுதிக்கு நாம் லீஸ்திராவில் பவுலுக்கு வந்த துன்பம் என்று நாம் பார்க்கலாம். ஏற்கனவே இக்கோனியா அந்தியோகியாவில் பவுலுக்கும் பர்னபாவுக்கும் துன்பம் கொடுத்தவர்கள் இங்கும் வந்து மக்களை ஏவி விட்டு பவுலை கல்லெறிந்து இறந்து விட்டார் என்று நினைத்த மக்களை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஏவி விடுபவர்கள் சாத்தானின் ஆவியை உடையவர்கள், தீய ஆவியை உடையவர்கள். ஆகவே இப்படித்தான் இவர்கள் செய்வார்கள். எல்லாவற்றிலும் வெற்றியை கண்ட ஆண்டவர் நம்முடன் இருப்பதால் நாம் இவர்களுக்கு கலங்கி நிற்க தேவையில்லை. கலங்கி நிற்காமல் நாம் முன்னேறி செல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். வசனம் 20 நாம் பார்க்கும் பொழுது பவுல் இறந்து விட்டான் என்று அவர்கள் நினைத்தனர். ஆனால் பவுல் எழுந்து தைரியமாக அதே பட்டணத்திற்குள் போய்விட்டு தெர்பைக்கு சென்று சுவிசேஷத்தை பிரசங்கித்தனர் என்று நாம் வாசிக்கிறோம். பவுலுக்கு ஆண்டவரின் வார்த்தையை அறிவிப்பதில் பேரார்வம் உள்ளவராக இருந்ததினாலே எத்தனை பாடுகள் பட்டாலும் அவரால் அதை அறிவிக்காமல் இருக்க முடியவில்லை. ஆகவே ஆண்டவர் அருளின தைரியத்திலே அவர் அதே இடத்திலே எழுந்து அந்த இடத்துக்கு செல்கின்றார். வசனம் 21 தெர்பையில் அநேகர் சீஷராகினது அவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. மனிதன் ஒரு கதவை அடைத்தால் ஆண்டவர் நமக்காக அநேக வழிகளை திறக்கின்றவராக இருக்கிறார். ஒரு இடத்திலே நமக்கு கஷ்டம் இருந்தாலும் மற்ற இடத்திலே ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 21 நாம் பார்க்கும் பொழுது மறுபடியும் பிரச்சனையை சந்தித்த லீஸ்திரா, இக்கோனியா, அந்தியோகியாவுக்கு சென்றனர்.
ஸோ அங்கேயும் அவர்கள் பிரச்சனைகளை சந்தித்துவிட்டு அந்தியோகியாவுக்கு சென்றனர். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு எதிராக நிற்பவன் யார் என்று தைரியமாக சென்றனர் என்று நாம் வாசிக்கிறோம். வசனம் 23இல் கிறிஸ்தவ வாழ்க்கை எளிதானது அல்ல, கடினமான பாதைதான். அநேக உபத்திரவங்கள் வழியாகத்தான் நாம் தேவ ராஜ்யத்தை அடைய முடியும். நாம் சுலபமாக நாம் அடைந்துவிட முடியாது. ஆகவே பிரச்சனைகளை கண்டு பயப்படாமல் இருக்க பவுலும் பர்னபாவும் அவர்களுடைய மனதை திடப்படுத்தினார்கள். அவர்கள் விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி கூறினார்கள். எப்படி இருக்க வேண்டும் என்றும் புத்தி சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இவர்கள் புதிய விசுவாசிகளாக இருந்தபடியினாலே இந்த காரியங்களை அவர்களுக்கு சொன்னார்கள். ஆகவே நாமும் நம்முடைய ஆலயங்களில் உள்ள புதிய விசுவாசிகளை கர்த்தருக்குள் திடப்படுத்துவோம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, ஊழியத்தின் நிமித்தம் வரும் பாடுகளை தைரியமாக சந்திக்க கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.